இந்த வீடியோவில் Indian Bank A T M card பற்றின ஒரு முக்கியமான தகவலை தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக நீங்கள் ஒரு பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஏடிஎம் கார்டை கொடுப்பாங்க. அந்த ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை வித்ட்ரா பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் இந்தியன் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஏடிஎம் கார்டை கொடுப்பாங்க. அந்த ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி உங்களோட இந்தியன் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஒரு ஏடிஎம் கார்டோட வேலிடிட்டி எவ்வளோ அப்படின்னா அஞ்சு வருஷம். அதாவது அஞ்சு வருஷம் வரைக்கும் அந்த ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணலாம். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஏடிஎம் கார்டு வந்து எக்ஸ்பயர் ஆகிடும். அப்படி எக்ஸ்பயர் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த ஏடிஎம் கார்டை உங்களால் யூஸ் பண்ண முடியாது. இப்போ என்னோட Indian Bank ஏடிஎம் கார்டை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்தோட எக்ஸ்பயர் ஆக போகுது. அதாவது என்னோட ஏடிஎம் கார்டோட எக்ஸ்பைரி டேட் வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது இந்த மாசத்தோட எக்ஸ்பைரி ஆக போகுது. அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த ஏடிஎம் கார்டை என்னால் யூஸ் பண்ண முடியாது. நான் இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற இந்த டேட் வந்து ஆகஸ்ட் பதினாலு. இந்த ஏடிஎம் கார்டு எக்ஸ்பைரி ஆக இன்னும் பதினேழு நாட்கள் இருக்குது. இப்போது புதிய ஏடிஎம் கார்டுக்கு நாமளே பேங்க்கில் போயிட்டு அப்ளை பண்ணணுமா அல்லது நாம் அப்ளை பண்ணாமல் ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்துருமா அப்படின்னு கேட்டால் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து புதிய ஏடிஎம் கார்டுக்கு அப்ளை பண்ணலை. எனக்கு நேற்று பேங்க் தரப்பிலிருந்து ஒரு எஸ்எம்எஸ் வந்துச்சு. இதுதான் அந்த எஸ்எம்எஸ். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, dear customer, new debit card for your Indian Bank account அப்படின்னு சொல்லி என்னோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரோட கடைசி நாலு நம்பரை கொடுத்துருக்காங்க. அடுத்து is dispatched to your address via Indian Post அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராக்கிங் நம்பரை கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களோட புதிய ஏடிஎம் கார்டை உங்களோட அட்ரஸ்க்கு இந்தியன் போஸ்ட் மூலமாக டிஸ்பேட்ச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரு ட்ராக்கிங் நம்பரை கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா, இந்த ட்ராக்கிங் நம்பரை யூஸ் பண்ணி இந்தியன் போஸ்ட் வெப்சைட்டில் உங்களோட ஏடிஎம் கார்டு வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத ட்ராக் பண்ண முடியும். நான் புதிய ஏடிஎம் கார்டுக்கு அப்ளை பண்ணவே இல்லை. இருந்தாலும் புதிய ஏடிஎம் கார்டை என்னோட அட்ரஸ்க்கு அனுப்பிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். இந்த மெசேஜ் வந்து நேற்று வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து இன்னொரு மெசேஜ் வந்திருக்கு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னோட புதிய ஏடிஎம் கார்டுக்கான கிரீன் பின் நம்பரை கொடுத்துருக்காங்க. இந்த கிரீன் பின் நம்பரை யூஸ் பண்ணி முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள ஏடிஎம் பின் நம்பரை செட் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. சப்போஸ் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் ஏடிஎம் பின் நம்பரை செட் பண்ண முடியாதா அப்படின்னா அதுக்கப்புறமும் உங்களால் ஏடிஎம் பின் நம்பரை செட் பண்ண முடியும். நீங்கள் முப்பதாம் தேதிக்குள்ள ஏடிஎம் பின் நம்பரை செட் பண்ணீங்க அப்படின்னா கிரீன் பின் நம்பர், அதாவது ஓடிபி நம்பரை உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நம்பரை யூஸ் பண்ணி ஏடிஎம் சென்டரில் நீங்கள் டைரெக்டாக செட் பின் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஏடிஎம் கார்டுக்கான பின் நம்பரை செட் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் ஏடிஎம் பின் நம்பரை செட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ்ல வந்திருக்கிற கிரீன் பின், அதாவது ஓடிபி நம்பர் வந்து எக்ஸ்பைரி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏடிஎம் சென்டரில் ஜெனரேட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி கிரீன் பின், அதாவது ஓடிபி நம்பரை ஜெனரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது முறையாக செட் பின் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஏடிஎம் பின் நம்பரை செட் பண்ண வேண்டியது இருக்கும். இதுதான் இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ நான் அப்ளை பண்ணாமலேயே எனக்கு ஏடிஎம் கார்டை எப்படி டிஸ்பேச் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். பொதுவாக பெரும்பாலான பேங்க்ஸ் வந்து ஒரு ஏடிஎம் கார்டு வந்து எக்ஸ்பயர் ஆக போகுது அப்படின்னா அந்த எக்ஸ்பயர் ஆகக்கூடிய டேட்டுக்கு முன்னாடியே பேங்க் கஸ்டமருக்கு அனுப்பிடுவாங்க. ஸோ அதனால தான் நான் அப்ளை பண்ணாமலேயே எனக்கு ஏடிஎம் கார்டை அனுப்பியிருக்காங்க. ஆனால் எல்லா பேங்க் கஸ்டமர்ஸ்க்கும் இதே மாதிரி அவங்க அப்ளை பண்ணாமலேயே புதிய ஏடிஎம் கார்டை பேங்க் கஸ்டமருக்கு அனுப்புவாங்களா அப்படின்னா அதுதான் இல்லை. எந்த பேங்க் கஸ்டமர் வந்து அவங்களோட ஏடிஎம் கார்டை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக புதிய ஏடிஎம் கார்டை அனுப்புறதா சொல்கிறாங்க. நான் வந்து என்னோட ஏடிஎம் கார்டை மாதத்துக்கு ஒரு முறையாவது யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால தான் நான் அப்ளை பண்ணாமலேயே புதிய ஏடிஎம் கார்டை எனக்கு அனுப்பியிருக்காங்க. ஆனால் சில பேர் வந்து அவங்களோட ஏடிஎம் கார்டை ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஆறு மாதம் ஏழு மாதம் அப்படின்னு ரேராக தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான பேங்க் கஸ்டமர்ஸ்க்கு இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக புதிய ஏடிஎம் கார்டை அனுப்ப மாட்டாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏடிஎம் கார்டு எக்ஸ்பைரி ஆகியும் புதிய ஏடிஎம் கார்டு வரல அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணி தான் வாங்கணும். உங்களோட ஏடிஎம் கார்டு எக்ஸ்பைரி ஆக இன்னும் மூணு மாதம் தான் இருக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணலை அப்படின்னா கூட அந்த மூணு மாதத்துக்குள்ள சில முறையாவது அந்த ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி ஏடிஎம் சென்டரில் வித்ட்ரா பண்ணுங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணாமலேயே உங்களுக்கு புதிய ஏடிஎம் கார்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. புதிய ஏடிஎம் கார்டு வந்து நம்மளோட வீட்டு அட்ரஸ்க்கு வருமா அல்லது பேங்க்கில் போயிட்டு வாங்கணுமா அப்படின்னா எனக்கு ஏடிஎம் கார்டு வந்ததுக்கப்புறம் அதை பற்றி இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் Indian Bank ATM card பற்றின ஒரு பயனுள்ள தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.